ஹலோ, வணக்கம். டாக்டர், நான் ஸ்டொமக் வந்திருக்கேன். எனக்கு வயிறு புண்ணாகி வலி அதிகமா இருக்கு. வாங்க ஸ்டொமக் அவர்களே, உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அண்ணன் என்ன பண்றாரு? பிரெயின் அண்ணன் பிரெயின் என்ன பண்றாரு? நல்லா இருக்காரா? என்னால முடியல டாக்டர். HCL தான் உங்களுக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்னு தெரியும்ல. இந்த மியூக்கஸ் லேயர் தான் இந்த ஆசிட்ல இருந்து எங்களை காப்பாத்துது. இந்த HCL வந்து 1.5 லிட்டர்ல இருந்து 2.5 லிட்டர் வரையும் சுரக்குதுன்னு உங்களுக்கு தெரியும்ல. நிறைய பேர் சரியான அளவுல சரியான டைம்ல சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஆனா நீங்க ரொம்ப சாஃப்டா இருக்கீங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்றீங்க. எவ்வளவு நாங்க வலி கொடுத்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க சரி பண்ணிக்கிறீங்க. உங்க அண்ணன் ஆளையே காலி பண்ணிடுறாரு. ஆனா நீங்க ரொம்ப சாஃப்டா இருக்கீங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்றீங்க. எவ்வளவு நாங்க வலி கொடுத்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க சரி பண்ணிக்கிறீங்க. எல்லாருக்குமே தெரியுது டாக்டர், எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு. ஜங்க் ஃபுட்ல வந்து காரம் உப்பு அதிகமா இருக்கு, அதை சாப்பிட்டா நான் கஷ்டப்படுவேன்னு. பட் ஆனா அவங்க எதையுமே ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. டாக்டர், நான் பிரெயின் வந்திருக்கேன். எங்க குடும்பத்துல பிறந்த கடைசி தம்பி அவன் தான். பார்க்க தான் சாஃப்டா இருப்பான். ஆனா அவன் எல்லாத்தோடையும் கோபக்காரன். மக்கள்கிட்ட சொல்லி அவனை நல்லா பார்த்துக்க சொல்லுங்க. இல்லைன்னா அவன் என்ன பண்ணுவான்னு.
ஹிஸ்டரி எங்களுக்கு. இப்ப கூட நீங்க தனியா இல்ல, அந்த 18 பேர் கூட தான் வாழ்ந்துட்டு இருக்க. அவங்க 18 பேர் கழுத்துலயும் கத்தி இருக்கு. மரியாதை அந்த வண்டியில இரு, இல்ல அந்த 18 பேர் கழுத்தை அறுத்து போட்டுருவேன். ஒத்த விசில் தான். பாக்குறியா?
இது யாரோட விசில்னு தெரியுதுல்ல?
தகதோம் தக தரிகிடதோம் தக தரிகிட கிட தகதோம் தகதோம் தக தரிகிடதோம் தக தரிகிட கிட தகதோம்.
ஆமாடா, நாங்க கூலிங்க தான். ஆனா 18 பேர் இல்ல, 19. காளிஷா!
தாரதகதிமி தத்தித்தோம் தாரதகதிமி தத்தித்தோம் தகதாரதகதிமிதோ தாரதகதிமி தத்தித்தோம் தகதாரதகதிமிதோ தகதிமி தகதா தகதோம் தகதிமி தகதோம் தோம் தகதோம் தகதிமி தகதா தகதோம் தகதிமி தக.
தோம் தோம் தகதோம் தாரதகதிமி தத்தித்தோம் தகதாரதகதிமிதோ தாரதகதிமி தத்தித்தோம் தகதாரதகதிமிதோ
Carnage in my veins, the insanes are playing devastation. Bloodbath is stalking furies, the bodies rapidly slow. Got your back, no escaping, coming for your second soul.
தகதரி கிட்ட தோம் ததோம் ததோம் தகதரி கிட்ட தோம் ததோம் தகதரி கிட்ட தோம் ததோம் ததோம் தகதரி கிட்ட தோம் ததோம்.
அவ்வளவுதானா? இன்னும் வெளியிலேருந்து எத்தனை பேர் வேணா கூப்பிட்டுக்கங்க. காசுக்காக வந்தவங்க இல்ல, எனக்காக உயிரே கொடுக்கறவங்க. மூட்டை தூக்கி தூக்கி காப்பு காய்ச்சன கையுங்க. எட்ரா கொக்கி.
தாரதகதிமி தத்தித்தோம் தாரதகதிமி தத்தித்தோம் தகதாரதகதிமிதோ தாரதகதிமி தத்தித்தோம் தகதாரதகதிமிதோ தகதிமி தகதா தகதோம் தகதிமி தகதோம் தோம் தகதோம் தகதிமி தகதா தகதோம் தகதிமி தகதோம் தோம் தகதோம் தாரதகதிமி தத்தித்தோம் தகதாரதகதிமிதோ தாரதகதிமி தத்தித்தோம் தகதாரதகதிமிதோ
Carnage in my veins, the insanes are playing devastation. Same like in the rain, pain, bloodbath, stalking furies, the bodies rapidly slow. Volcano erupted and I erase. Carnage in my veins. Carnage in my veins.
தாரதகதிமி தத்தித்தோம் தகதாரதகதிமிதோ தாரதகதிமி தத்தித்தோம் தகதாரதகதிமிதோ.